கோவை விழா நவம்பர் 14 துவங்கி வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதன் துவக்க நிகழ்வாக கொடிசியா மைதானத்தில் ஸ்கை டான்ஸ் எனப்படும் ஒளி ஒலி லேசர் ஷோ கோலாகலமாக நடத்தப்பட்டது. இந்த விழாவின் துவக்க நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மேயர், மாநகர காவல் ஆணையாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த செந்தில் பாலாஜி ஒவ்வொரு ஆண்டும் கோவை விழா அதிக சிறப்புடன் நடைபெறுகிறது என்றும் இதனை ஒருங்கிணைக்கும் குழுவினரின் உழைப்பை பாராட்டினார். மேலும் கோவை என்பது அனைத்து துறைகளிலும் முன்னோடியாக திகழும் மாவட்டம் என்றும் இதன் பெருமையை 50 ஆண்டுகள் கடந்தும் இந்நிகழ்வுகள் பேசும் என்று குறிப்பிட்டார். வருகிற 26ஆம் தேதி கோவைக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் செம்மொழி பூங்காவை முதல்வர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். முதல்வர் அனைத்து மாவட்டங்களும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் என்றும் கோவை மற்றும் திருப்பூர் வருகை தரும்போது மாவட்ட ஆட்சியரிடம் அறிவிக்கப்பட்ட திட்டத்தின் முன்னேற்றத்தை தனிப்பட்ட முறையில் கேட்டறிவார் என்றும் கூறினார். நான் என் ஊருக்கு செல்லும் போது யங் இந்தியன் சட்டை தான் அணிவேன். இனி ஒவ்வொரு ஆண்டும் கோவை விழாவில் எனது பங்களிப்பு இருக்க வேண்டும் என்றும் கோவை விழாவை நம்முடைய விழா, குடும்ப விழா என வர்ணித்தார். முதல்வரின் வருகை மற்றும் பீகார் தேர்தல் முடிவு குறித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அளித்த கருத்து குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு நாளை முழுமையாக பதிலளிக்கிறேன் என கூறி செந்தில் பாலாஜி வெளியேறினார்.
சேர்ந்து வடிவமைத்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி என்று சொன்ன பொழுது வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அவங்கவுங்க சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கோவை விழா மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு 3 மாத காலம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. 11 நாட்களில் 150 ஈவெண்ட்ஸ் என்பது நான் சொன்னேன், சண்முகத்தில் கரூர்லேயே கொஞ்சம் நடத்தணும், ஆனால் 150 இல்லை, 10 தான் நடத்தணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். அந்த அளவிற்கு கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு என நிகழ்ச்சியுடைய சேர்மனாக இருக்கட்டும், கோ சேர்மனாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான போட்டியாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். கடந்த வருஷம் நடத்துறதை விட இந்த வருஷம் மிக சிறப்பாக இருக்கணும்னு இந்த ஆண்டு இருக்கக்கூடிய டீம் ஏற்பாடு செய்வதை போல கடந்த ஆண்டு நடத்தியவர்கள் அதற்கு முந்தைய ஆண்டை விட மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு மிக சிறப்பாக நிகழ்ச்சியை வடிவமைத்திருந்தார்கள். இது 18ஆம் ஆண்டு, 18 ஆண்டுகள் மட்டுமல்ல, 25 ஆண்டுகள் 50 ஆண்டுகளை கடந்து நம்முடைய கோவைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விழாவாக, நம்முடைய மண்ணின் பெருமையை பறைசாற்றக்கூடிய விழாவாக இந்த கோவை விழா அமைந்திருக்கின்றன. வாங்க கொண்டாடலாம்னு சொன்னாங்க. வாங்க அனைவரும் சேர்ந்து கொண்டாடலாம். இது நமக்கான விழா, நம்ம ஊர் திருவிழா. கோவை என்று சொன்னால் வேளாண்மை துறை தொடங்கி, விவசாயம் தொடங்கி, மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டம் சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் அது கோவை மாவட்டம் என்ற ஒரு தனி சிறப்பை பெற்றிருக்கின்றன.
அனைவரும் உழைக்கக்கூடிய அந்த உழைப்பின் மூலமாக ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய மகத்தான மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய சான்றோர்கள் உருவாக்கிய மண் இந்த மண். இந்த மண்ணிற்கு கூடுதல் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இந்த கோவை விழா அமைந்திருக்கின்றன. இந்த கோவை விழாவின் மூலமாக ஒரு சிறப்பை சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகின்ற நவம்பர் 26ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் செம்மொழி பூங்காவை நம்முடைய கோவை மாவட்டத்தில் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். அது நம் கோவைக்கு பெருமை சேர்க்கின்ற நாளாக நவம்பர் 26 அமைய இருக்கின்றன. ஏற்கனவே அவிநாசி சாலை மேம்பாலம் தொடங்கி பெரியார் நூலகம் என ஹாக்கி மைதானம், கிரிக்கெட் மைதானம் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர்கள் கோவைக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் வருகின்ற நவம்பர் 26 என்பது மேலும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் செம்மொழி பூங்கா பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைப்பது என்பது நமக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி தருகின்றன. அந்த வகையில் முதலமைச்சருடைய எண்ணங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களும் வளர்ச்சி பெற வேண்டும். அதில் கோவைக்கு தனி கவனம் செலுத்தி தேவையானவற்றை அத்தனையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே கலெக்டர்கிட்ட பேசும்போது கூட சொன்னேன், இன்னும் விடுபட்டதையெல்லாம் கேட்டு பெறுவோம் மாண்பு முதலமைச்சர் என்று சொல்லி இருக்கின்றேன். நிறைய பேர் சமூக வலைத்தளத்தை பார்க்கின்ற பொழுது சில நேரங்கள் நாடு கலெக்டருக்கு சிஓபிக்கு மேயர் எல்லாத்துக்கும் போன் அடிப்பேன், என்ன கொஞ்சம் ரோடெல்லாம் மோசமா இருக்கு, சோசியல் மீடியாவில் போடுறாங்களே. முதலமைச்சருடைய கவனத்திற்கு சொன்னவுடன் 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்து சாலை அமைப்பதற்கான அந்த நிதிகளை கொடுத்தது மட்டுமல்ல, இங்கே கலெக்டருக்கு தெரியும், ஒவ்வொரு முறை திருப்பூர் ஈரோடு பகுதிகளுக்கு முதலமைச்சர் செல்ல வருகின்ற பொழுதும் விமான நிலையத்தில் மாவட்ட ஆட்சியரும் மாநகர ஆணையரையும் அழைத்து அறிவிக்கப்பட்ட திட்டத்தினுடைய நிலை என்ன, எப்பொழுது பணிகளை தொடங்குவோம், எப்பொழுது முடிப்போம் என்பதை ஒவ்வொரு முறையும் கேட்டு அதை தொடர்ந்து கண்காணித்து முழுமையாக திட்டம் முடிகின்ற வரை அதை செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி. அவர் வழியில் நாம் இந்த கோவைக்கு இன்னும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இந்த கோவை விழா அமைந்திருக்கின்றன. இதை உருவாக்கி இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் சிஓபி சார் சொன்னேன், என்ன சார் எங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். சார் சிரிச்சார், என்னன்னா இல்லை எங்க ஏதாவது அட்வைஸ் பண்ணுவீங்கன்னு என்னையும் அவங்களோட சேர்த்துக்கிட்டேன். கண்டுதானே ஒய்ஐ தானே எல்லாரும், இல்லை எங்க ஊருக்கு போனா நான் ஒய்ஐ சேர்த்து தான் போட்டுருப்பேன். அதனால ஆகையால் இந்த நிகழ்ச்சி என்பது இன்று தொடங்குகின்ற இந்த கோவை விழா 11 நாட்கள் நடைபெறுவதோடு இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வெற்றியடைவதற்கு என் சார்பாகவும் மேலே இருக்கக்கூடிய அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கோவை விழாவுடைய இந்த ஆண்டு மட்டுமல்ல ஒவ்வொரு ஆண்டும் உங்களோடு சேர்த்து என்னுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் ஆசையும் தெரிவித்திருக்கிறேன். நிச்சயம் எங்களை என்னையும் இணைத்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த விழாவிலே பங்கெடுத்திருக்கின்ற மேடைக்கு முன்னால் இருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, கோவை விழா நம் விழா, நம் குடும்ப விழா, நம் அனைவருக்குமான விழா.
மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய விழா. அனைவரும் சேர்ந்து இந்த கோவை விழாவை முன்னெடுப்போம், கொண்டாடுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.